ஆர்ஜே தமிழ்மணி ட்ரஸ்ட் சார்பாக மதுரையில் மருத்துவ முகாம் நடைபெற்றது. இம்முகாமினை முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு துவங்கி வைத்தார்.
அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு அவரது மகன் நினைவாக ஆர்ஜே தமிழ்மணி சேரிட்டபிள் ட்ரஸ்ட் சார்பாக மதுரை பழங்காநத்தம் பகுதியில் பொதுமக்களுக்கு மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்த நிகழ்வை செல்லூர் ராஜு துவக்கி வைத்து செய்தியாளர்களிடம் பேசுகையில், உள்ளூர் விடுமுறை அளிப்பது குறித்து மாவட்ட ஆட்சியர் ஒரு நல்ல முடிவை எடுக்க வேண்டும். மதுரை மக்களின் பக்த கோடிகளின் வேண்டுகோள் இதுதான். தமிழகம் முழுவதும் இன்று பேசு பொருளாக இருப்பவர் திருப்பரங்குன்றம் முருகன்தான். திருப்பரங்குன்றம் கோவிலில் திருமணம் நடைபெற்றால் மணமக்களுக்கிடையே பிரிவினை ஏற்படாது. அமித்ஷா கூட்டணி ஆட்சி என்று கூறியதற்கு பதிலளித்த செல்வராஜ் இது குறித்து தமிழக அரசின் செயல்பாடுகளில் தேக்க நிலை இருப்பதை மக்கள் புரிந்து கொண்டுள்ளார்கள். கூட்டணி குறித்தும் ஆட்சி அமைப்பது குறித்தும் எடப்பாடி பழனிசாமி ஏற்கனவே கூறிவிட்டார். தமிழக மக்களின் மனநிலை என்ன என்பதை அறிந்து செயல்படக்கூடியவர் எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமியின் பயணம் மக்கள் வெள்ளத்தில் சென்று கொண்டிருக்கிறது. மதுரை மண்ணில் மாநாடு வைத்தால் வெற்றி கிடைக்கும் என்பது அனைத்து கட்சியினரின் நினைப்பு. அதனால்தான் அரசியல் கட்சிகளின் கவனம் மதுரையை நோக்கி இருக்கிறது. மதுரையில் உள்ள பத்து சட்டமன்ற தொகுதிகளும் அதிமுக வெற்றி பெறுவது நிச்சயம். அதுதான் எங்களுடைய திட்டம். மீண்டும் அதிமுக தான் வெற்றி பெறும், நாங்கள் தான் வெற்றி பெறுவோம் என்று பேசினார்.
செயலாளர் முழு விளக்கமாக பேசிட்டாரு. அதில் நான் போய் என்னத்த சொல்றது? இப்போ நீங்கள் இதே கருத்தை இதே இதை வந்து எங்கள் பொதுச் செயலாளர்கிட்ட சொல்லியிருக்காங்க. எங்கள் பொதுச் செயலாளருடைய கருத்து தான் என்னுடைய கருத்து. இதுவரை இந்த அரசாங்கம் அப்போ மக்களுக்கான குறைகளை தீர்க்கவில்லையா என்ற கேள்வி எழுகிறது. எனவே முதலமைச்சர் இன்றைக்கு போய் மக்களை பாருங்கள் என்று சொன்னாலே அப்போ அரசாங்கத்துடைய செயல்பாடுல எங்கேயோ தேக்க நிலை இருக்கு. எனவே இதை அவங்களே ஒத்துக்கொள்ளுகிற மாதிரி இருக்கு. ஆளுகிற அரசாங்கமே மக்களுடைய பிரச்சனையை இன்னும் தீர்க்க முடியல, எனவே தீர்க்கலை அப்படின்ற ஒரு நிலை இருக்கிறது என்பதுதான் எடுத்துக்காட்டாக இருக்கு.